எல்லா போட்டும் அட்டியால பிடிங்க, எல்லா போட்டும் அட்டியால பிடிங்க. ஏ தம்பி, எல்லா போட்டும் அட்டியால பிடிங்க. அட்டியால திருப்பி பிடிங்க. போட்டை திருப்பி பிடிங்க, போட்டை திருப்பி பிடிங்க.
இப்ப எல்லாரும் ரெடியா? தம்பிமார்கள் எல்லாம்? தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழக மீனவர் அணி சார்பில் நவம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி உலக மீனவர் தினத்தை முன்னிட்டு படகு போட்டி முத்துநகர் கடற்கரையிலே இப்பொழுது தொடங்கப்பட உள்ளது. இதில் பங்கேற்கும் அனைத்து நம்முடைய மீனவ நண்பர்களுக்கும், அதுபோல இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த மீனவர் அணி அமைப்பாளர் திரு அந்தோணி ஸ்டான்லி அவர்கள், அதுபோல நம்முடைய மாநில துணை செயலர் திரு பிளாரன்ஸ் அவர்கள், மேயர் திரு ஜெகன் பெரியசாமி அவர்கள், அதுபோல இங்கே கலந்து கொண்டுள்ள நிர்மல் ரெக்ஸிலக்கா மற்றும் மகளிர் அணியை சார்ந்த அத்துணை நிர்வாகிகள், நம்முடைய நிகழ்ச்சியை கலந்து கொண்டுள்ள மீனவர் அணியை சார்ந்த சேசையானா இருக்கட்டும், டென்சிங்கா இருக்கட்டும், அத்துணை மீனவர் அணி நண்பர்களுக்கும் செயல் வீரர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொண்டு இப்பொழுது படகு போட்டி தொடங்குகிறது. அத்துணை பேருக்கும் மீனவர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.
அனைத்து பேரும் போட்டியில் கலந்து பரிசு பெற்றுக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்போது அமைச்சரும் மேயரும் சால்வை அணிவிப்பார்கள். ஸ்டேஜுக்கு வந்து எல்லாம் சால்வை. இரண்டாவது பரிசு விஜயன் அவர்களும், மூன்றாவது விஜயன் அவர்களுக்கு அமைச்சர் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்கள்.
வாழ்த்துக்கள்ண்ணா, வாழ்த்துக்கள் தம்பி.
பரிசு வெற்றி பெற்றார். சால்வை அணிவிக்கிறார்கள். வாழ்த்துக்கள் தெரிவித்திருக்கோம்.